கடந்த ஜூலை பதினாலாம் தேதி இந்தியா வந்தடைந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானம் இப்போ வரைக்கும் கிளம்பல. திருவனந்தபுரம் ஏர்போர்ட்ல கிட்டத்தட்ட இருபது நாளாக ராயல் நேவியை சேர்ந்த ஒரு போர் விமானம் நின்றுகிட்டு இருக்கு.
டேய், நீ இங்கே தங்கிட்டியா?
இப்போ இந்த போர் விமானத்தை ரிப்பேரே பண்ண முடியாது. இந்த போர் விமானத்தை இந்தியாவிலேருந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா அதை டிஸ்மேண்டில் பண்ணி கார்கோ ஏர்கிராஃப்ட் வழியாக மட்டும்தான் டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியும் அப்படின்னு பிரிட்டிஷ் இன்ஜினியர்ஸ் அவங்களோட கையை விரிச்சிட்டாங்க. ஸோ இன்னைக்கான காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒன்ஸ் உலகத்தோட மிக வலிமையான கடற்படையை வச்சிருந்த கிரேட் பிரிட்டன் அப்படின்ற நாடு இன்னைக்கு இரண்டு ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு தகுதியே இல்லாத நாடாக மாறி இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தோட எமர்ஜென்சி லேண்டிங்கை பற்றி நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு விமானம் அதில் லட்சக்கணக்கான பாகங்கள் இருக்குது அப்படின்றப்ப அதில் எது வேணாலும் எப்போ வேணாலும் ஃபெயில் ஆகலாம். அதுலேயும் குறிப்பாக கடற்படையில் ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர்லேருந்து ஆப்ரேட் ஆகக்கூடிய போர் விமானம் கடுமையான ஸ்ட்ரெஸ் மற்றும் ஸ்ட்ரெயினை டெய்லி டெய்லி அண்டர்கோ பண்ணிக்கிட்டு இருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா உப்பு தண்ணி உப்பு காற்றுல இருக்கக்கூடிய இந்த எக்யூப்மெண்ட் அதோட சக்ஸஸ் ரேட் ஆர் அதோட ஃபெயிலியர் ரேட்டை மட்டுமே வச்சுக்கிட்டு அந்த விமானத்தை நம்ம மட்டம் தட்டக்கூடாது. அதற்கான ஒரு உதாரணம் தான் இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவோட எமர்ஜென்சி லேண்டிங். இங்கே பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த F thirty five emergency landing அடைஞ்சதை வச்சுக்கிட்டு நம்ம ராயல் நேவியோட சர்வீஸையோ இல்லை அப்படின்னா லாக்ஹீட் மார்ட்டினோட மேனுஃபேக்சரிங்கையோ குறை சொல்லக்கூடாது. அதற்கு மாறாக எஃப் தேர்ட்டி ஃபைவ் அப்படின்றது கடலில் ஆப்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்றப்ப எது வேணாலும் எப்போ வேணாலும் ஃபெயில் ஆகலாம். ஸோ பத்திரமா இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் கொண்டு வந்து லேண்ட் பண்ணதே பெரிய விஷயம். அதை நினச்சி நம்ம பாராட்டு தான் கொடுக்கணும். இப்போ எஃப் தேர்ட்டி ஃபைவோட எமர்ஜென்சி லேண்டிங்கை தூக்கி ஓரமாக வச்சுட்டு இன்னைக்கு தேதி வரைக்கும் இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஏன் திருவனந்தபுரம் ஏர்போர்ட்லேயே நிற்கிது, அதை பிரிட்டனால் எடுத்துகிட்டு போக முடியல அப்படின்ற கேள்வியை எழுப்புறப்ப தான் ஒட்டுமொத்த ராயல் நேவிக்கும் இந்த ஆசட்ஸை மெயின்டைன் பண்ணக்கூடிய ப்ராக்டிஸோ இல்லை திறமையோ இல்லை அப்படின்றது நமக்கு தெரியுது. முதல் விஷயம், ராயல் நேவியை பொறுத்த மட்டும் ஒரு காலத்தில் மிகப்பெரிய எம்பையராக இருந்த இந்த கிரேட் பிரிட்டன் இன்னைக்கு இரண்டு ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸை ஆப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்றப்ப அவங்களோட பழைய கொலோனியல் மைண்ட் செட்டில் இருக்காங்க அப்படின்றது தெளிவாக தெரியுது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர் ஆப்ரேட் பண்ணுறாங்க, எந்த ஒரு நாடாக வேணால் இருக்கலாம். அது இந்தியாவாக இருக்கலாம், சீனாவாக இருக்கலாம், அமெரிக்காவாக இருக்கலாம், ஃப்ரான்ஸாக இருக்கலாம், ஜெர்மனியாக இருக்கலாம், எந்த ஒரு கண்ட்ரியாக வேணாலும் இருக்கலாம். ஏர்கிராஃப்ட் கேரியர் ஆப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஏர்கிராஃப்ட் கேரியரோட சைஸ், அந்த ஏர்கிராஃப்டோட ப்ரொபல்ஷன், அது நியூக்ளியர் ப்ரொபல்ஷனா இல்லை கன்வென்ஷனல் ப்ரொபல்ஷனான்றதை பொறுத்தவிட்டு அந்த ஏர்கிராஃப்ட் கேரியர் எவ்வளோ தூரத்தில் ஆப்ரேட் ஆகும் அப்படின்றத முடிவு பண்ணுவாங்க. For example, conventional aircraft carrier சீனாவோட ஃபூஜியான் மாதிரியான ஏர்கிராஃப்ட் கேரியரோ இல்லை இந்தியாவோட ஐஎன்எஸ் விக்ராந்த், ஐஎன்எஸ் விக்ரமாதித்யா மாதிரியான ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸும் ஏரியா ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படின்ற ஒரு ஏரியாக்குள்ளே மட்டும்தான் ஆப்ரேட் ஆகிற மாதிரி வடிவமைச்சு அதுக்குள்ளே மட்டும்தான் ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸை நகர்த்தி கொண்டு போவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இந்தியாவிலேருந்து நம்மளோட கோஸ்ட்டு கரெக்டாக மெரினா பீச்சில் ஆரம்பித்தோம் அப்படின்னா ரெண்டாயிரம் நாட்டிக்கல் மைல் தூரம் வரைக்கும் இருக்கிறது தான் நம்மளோட ஏரியா ஆஃப் இன்ட்ரெஸ்ட். அதுக்குள்ளே மட்டும்தான், அதுக்குள்ளே வரக்கூடிய கண்ட்ரிஸுக்கு எதிராக மட்டும்தான் இந்தியாவோட விமானம் தாங்கி கப்பல்கள் பயன்படுத்தப்படும்.
நாளைக்கு துருக்கியோட நமக்கு பிரச்சனை அப்படின்னு நேராக இங்கேருந்து சூயஸ் கால்வாய் வழியாக நம்மளோட ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸை அனுப்பலாம் முடியாது. ஏன்னா அதற்கு இந்த ஏர்கிராஃப்ட் கேரியர் டிசைன் பண்ணப்படவில்லை. அப்போது உலகத்தில் வெறும் ரெண்டே ரெண்டு கண்ட்ரி கிட்ட இருக்கிற ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ் மட்டும்தான் வேர்ல்டில் எந்த மூலை முடுக்குக்கு வேணாலும் போய் ஆப்ரேட் பண்ண முடியும். அது ஒன்று ஃப்ரெஞ்ச் நேவியோடது, இன்னொன்று யூஎஸ் நேவியோடது. ஏன்னா ரெண்டு பேர்கிட்ட மட்டும்தான் நியூக்ளியர் பவர்டு ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ் இருக்குது. இதால் மட்டும்தான் வேர்ல்டில் எந்த தொலைதூரம் வேணாலும் போய் ஆப்ரேட் பண்ண முடியும், அதோட ப்ரொபல்ஷனை பயன்படுத்தி, அன்லிமிட்டெட் ஃபியூயலை பயன்படுத்தின்னு கூட சொல்லலாம். ஸோ அதுபடி பார்க்குறப்ப இப்போது ஐயாயிரம் பத்தாயிரம் கிலோமீட்டர் தள்ளி அவங்களோட ஹோம் போர்ட்லேருந்து ஆப்ரேட் ஆகுறாங்க ஒரு கேரியர் பேட்டில் குரூப் அப்படின்னா, அந்த கேரியர் பேட்டில் குரூப்புக்கு சப்ளைஸை கொண்டு வரதுக்கு, அது உணவுப் பொருளாக இருக்கலாம், எரிபொருளாக இருக்கலாம், இல்லை ஆமுனிஷனாக இருக்கலாம், இது எல்லாத்தையும் கொண்டு வரதுக்கு அவங்க ஹோம் போர்ட்லேருந்து வரக்கூடாது. அதற்கு பதிலாக அவங்களுக்கு ஃப்ரெண்ட்லி கண்ட்ரி ஏதாவது பக்கத்தில் இருக்கணும். இப்போ மிடில் ஈஸ்டில் அமெரிக்கன் நேவி ஆப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா பக்கத்தில் மிடில் ஈஸ்டில் ஏகப்பட்ட ஃப்ரெண்ட்லி கண்ட்ரிஸ் இருக்குது. கத்தார் இருக்குது, யூஏஇ இருக்குது, சவுதி அரேபியா இருக்குது, இஸ்ரேல் இருக்குது, இப்படி ஏகப்பட்ட ஃப்ரெண்ட்லி கண்ட்ரிஸ் இருக்குது. ஸோ இந்த கப்பல்களுக்கான ஆமினிஷனையும் மிசைல்ஸையும் அவங்க விமானம் மூலமாக இந்த ஃப்ரெண்ட்லி கண்ட்ரிஸுக்கு கொண்டு வந்து இந்த ஃப்ரெண்ட்லி கண்ட்ரிஸோட போர்ட்டில் டாக் பண்ணியே அவங்க ஆமினிஷனை லோட் பண்ணலாம், இல்லை ஃபுட்டை லோட் பண்ணலாம், இல்லை எரிபொருள் லோட் பண்ணலாம். சப்ளைஸ், பேசிக் சப்ளைஸை வந்து அங்கே நிரப்பிக்கலாம். இவங்க மறுபடியும் மிடில் ஈஸ்ட்லேருந்து யூஎஸுக்கு வந்து சப்ளைஸை நிரப்பிட்டு போகணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இதனால தான் யூஎஸ் நேவி அவங்களோட விமானம் தாங்கி கப்பல்களை உலகத்தில் எந்த மூலை முடுக்குக்கு வேணும்னாலும் அனுப்புகிறாங்க. Not only the nuclear powered aircraft carrier, அதோட சேர்த்து அவங்களுக்கு சப்ளை செயின் அப்படின்றது எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் கிடைக்கும். இப்போ இந்த பக்கம் சவுத் சைனா சீக்கு வந்தாங்க அப்படின்னா அங்கே பிலிப்பைன்ஸ் இருக்குது, ஆஸ்திரேலியா இருக்குது, ஜப்பான் இருக்குது, இப்படி ஏகப்பட்ட இந்தோனேஷியா இருக்குது, இப்படி ஏகப்பட்ட கண்ட்ரிஸ் இருக்குது. அது மூலமாகவும் அவங்களால சப்ளைஸ் எடுத்துக்க முடியும். பசிபிக்கில் அவங்களுக்கு ஹவாய் தீவுத்திரள் இருக்குது, அங்கேருந்து சப்ளைஸ் எடுத்துக்க முடியும். மிடில் ஈஸ்டில் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இப்போ பிளாக் சீக்கு வந்தாங்க அப்படின்னா யூரோப்பியன் கண்ட்ரிஸ் கிட்ட இருந்து சப்ளை எடுக்க முடியும். இப்போ ஆர்டிக்கு போனாங்க அப்படின்னா நேட்டோ கண்ட்ரிஸ் மாதிரியான நார்வே மற்றும் ஸ்வீடன் கிட்ட இருந்து சப்ளைஸ் எடுத்துக்க முடியும். ஸோ யூஎஸ் நேவி பேஸ் அப்படின்றது உலகம் முழுக்க பரவி இருக்கிற காரணத்தினால்தான் அவங்களோட ஏர்கிராஃப்ட் கேரியர் பேட்டில் குரூப் எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் ஆப்ரேட் பண்ண முடியும். ஆனால் யூகேவுக்கு அதே சுச்சுவேஷனா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ராயல் நேவியோட இரண்டு விமான தாங்கி கப்பல்களுமே அறுபத்தஞ்சாயிரம் டன் எடையில் இருக்கக்கூடியது. இது ரெண்டுமே கன்வென்ஷனல் பவர்ட் ஏர்கிராஃப்ட் கேரியர். இப்போ பிரெஞ்சு கடற்படை கிட்ட ஒரு நியூக்ளியர் பவர்ட் ஏர்கிராஃப்ட் கேரியர் இருக்குது, பட் அவங்களுக்கு எந்த ஒரு பேசஸும் கிடையாது அவங்களோட நாட்டை தவிர்த்து. ஆப்பிரிக்காவில் சில பேசஸ் இருக்குது, பட் யூஎஸ் மாதிரிலாம் கிடையாது அவங்களுக்கு நெட்வொர்க். ஆனால் யூஎஸோட நெட்வொர்க்கை அவங்களால யூஸ் பண்ணிக்க முடியும். அதனால தான் அவங்களோட நியூக்ளியர் பவர்ட் ஏர்கிராஃப்ட் கேரியரை கொண்டு வந்து மிடில் ஈஸ்டில் நிறுத்தி வைக்கிறாங்க. இப்போ அதே மாதிரி ராயல் நேவி அவங்களோட ஏர்கிராஃப்ட் கேரியர் கொண்டு வராங்க அப்படின்னா சப்ளைஸை கண்டிப்பாக அவங்களால நிரப்பிக்கொள்ள முடியும் யூஎஸ் பேசஸை பயன்படுத்தி. ஆனால் அந்த ஏர்கிராஃப்ட் கேரியரோட ப்ரொப்பல்ஷன், கன்வென்ஷனல் ப்ரொப்பல்ஷன் இவ்வளோ தூரம் லாங் ஜேர்னியை கேரியர் ஆப்ரேஷனுக்கு சப்போர்ட் பண்ணாது.
இங்கே இருக்கிற பிரச்சனை இதுதான். அண்ட் ஒரு கேரியர் ஆப்ரேஷன் அப்படின்னு வர்றப்ப அதில் ட்ரைனிங்ன்றது ரொம்ப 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 முக்கியம். சும்மா ஏர்கிராஃப்ட் கேரியரை கட்டுறவங்கலாம் ஏர்கிராஃப்ட் கேரியரை வச்சு மெயின்டைன் பண்ணிட முடியுமானா முடியாது. அதனால தான் சீனா இப்போ வரைக்கும் திணறிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட மூணு ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ் இருக்குது. ஆனால் அந்த மூணு ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ்லையும் ஃபைட்டர் ஸ்குவாட்ரன்ஸ்க்கு பைலட்ஸை நிரப்ப முடியாமல் இருக்காங்க. அதுதான் இங்கே இருக்கிற முக்கியமான சிக்கலே. ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸை கட்டுறதை விட அதை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு திறமை வேணும், பயிற்சி வேணும். அந்த பயிற்சி ராயல் நேவிக்கு அஃப்கோர்ஸ் இருக்குது. ரெண்டாம் உலகப் போரில் சண்டை போட்டிருக்காங்க, அப்புறம் ஃபாக்கன்ஸ் வாரில் சண்டை போட்டிருக்காங்க. இப்படி ஏகப்பட்ட பயிற்சி இருந்தாலும் அந்த லெகசி அப்படியே கண்டினியூ பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு தேதிக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் திருவனந்தபுரத்தில் வந்து நின்றுருக்காரு.
உனக்கு ஆடவும் தெரியல. சரி பேசாம உக்காரானா கேட்கவும் மாட்டேங்கிற.
ஏ போடா, எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
ஸோ இரண்டு மிக சிறந்த ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ் இருக்குது அவங்க கிட்ட. கன்வென்ஷனலாக இருந்தாலும் அறுபத்தஞ்சாயிரம் டன்னு இந்த ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ்லாம் ஆப்ரேட் பண்ணுறது எல்லாமே F thirty five, four point five generation fighter ஜெட்டே இல்லை, எல்லாமே fifth gen. So state of the art டெக்னாலஜியை வச்சிருக்கக்கூடிய ராயல் நேவி அவங்களோட எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானம் திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டில் லேண்ட் ஆகுது அப்படின்றப்ப அதை அவங்களால எடுத்துகிட்டு போகிறதுக்கு இப்போ வரைக்கும் முடியலை அப்படின்னா இது எவ்வளோ பெரிய அசிங்கம். இங்கே இருக்கிற பாயிண்ட்டே எல்லாரும் பார்க்க வேண்டியது என்னென்னா, அறுபத்தஞ்சாயிரம் டன் ஏர்கிராஃப்ட் கேரியரை கட்டி முடிச்சிருக்காங்க. அதை இப்போ இப்போ வரைக்கும் ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அறுபத்தஞ்சாயிரம் டன் ஏர்கிராஃப்ட் கேரியர் கிரேட் பிரிட்டன்ல இருந்து கிளம்பி இங்கே கேரளாவோட கோஸ்ட்ல இருந்து இரநூறு நாட்டிக்கல் மைல் தொலைவில் இருந்து தான் பயிற்சியில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்துச்சு. அப்படி பயிற்சியில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தப்ப அங்கேருந்து டேக் ஆஃப் ஆகிற எஃப் தேர்ட்டி ஃபைவ் தான் திருவனந்தபுரத்தில் லேண்ட் ஆகுது. அப்போ பிரிட்டன்லேருந்து இந்தியாவுக்கு பக்கத்தில் இங்கே வந்து அவங்களோட ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ் ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ தூரம் அவங்களால ஆப்ரேஷன் பண்ண முடியுது, லாஜிஸ்டிக்ஸை பண்ண முடியுது அப்படின்னா ஏன் திருவனந்தபுரம் ஏர்போர்ட்லேருந்து இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் கொண்டுட்டு போக முடியல? இதுதான் இங்கே இருக்கிற மிகப்பெரிய சிக்கல். அண்ட் நிறைய பேர் வந்து இதில் என்ன இருக்குது, எஃப் தேர்ட்டி ஃபைவ் லேண்ட் ஆயிருக்கு, அவங்களுக்கு எப்போ தோணுதோ எடுத்துகிட்டு போவாங்க, அது வரைக்கும் அந்த ரன்வேல இருக்கிறதுக்கான சார்ஜஸ் அவங்க பே பண்ணிட்டு போக போகிறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இங்கே தான் ஒரு பிரச்சனை வருது. இந்தியா கிட்ட எஃப் தேர்ட்டி ஃபைவ் மாதிரியான ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் கிடையாது. அமெரிக்காவோட எஃப் தேர்ட்டி ஃபைவ்ன்றது state of the art stealth fighter jet. இது நேட்டோ கண்ட்ரிஸுக்கும் அமெரிக்காவுக்கும் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு ஆயுதம். இந்த ஆயுதத்தை ரஷ்யன் ஆலாயாக இருக்கக்கூடிய இந்தியாவில் கொண்டு வந்து நிறுத்துறது அப்படின்றது எப்படிப்பட்ட காரியம்னு பார்த்துக்கோங்க. ஆக்சுவலாக நிறுத்தவே கூடாது அவங்க. ஆனால் அவங்க நிறுத்தியிருக்காங்க. சரி, நிப்பாட்டிட்டாங்க, உடனே எடுத்துகிட்டு போயிடுவாங்கன்னு பார்த்தா இப்போ வரைக்கும் எடுத்துகிட்டு போகல. ஸோ நான் ஆரம்பத்தில் ஒரு காணொலியில் தெளிவாக பேசியிருப்பேன். இதே விஷயத்த யூஎஸ் நேவி பண்ணுறத பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, இதே சினாரியோவில் யூஎஸ் நேவி ஈடுபட்டிருந்தாங்க அப்படின்னா, ஒன்று அந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் இந்தியாவுக்குள்ளே வந்திருக்காது, கடலில் டிச் பண்ணியிருப்பாங்க. ரெண்டாவது, அந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் சப்போஸ் இந்தியாவில் லேண்ட் ஆச்சு அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே அந்த F thirty five take off பண்ணிடுவாங்க. எய்தர் அந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரிப்பேர் பண்ணியோ சரி, இல்லை அப்படின்னா அதை பார்ட் பார்ட்டாக பிரித்து யூஎஸ் மிலிட்டரி கார்கோ பிளேன் மூலமாகவோ சரி எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாங்க.
பட் ராயல் நேவி இருபது நாளாக இன்ன வரைக்கும் அந்த ஏர்கிராஃப்டை ரிப்பேர் பண்ணி பார்த்துருக்காங்க. அதை ஷெல்டருக்கு மாற்றுறதுக்கான ஒரு ப்ராப்பரான ஒரு கம்யூனிகேஷனே இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் கூட பண்ணலை. அந்த விமானத்தை இப்போ வரைக்கும் எப்போ எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்ற ஒரு வியூகத்தையும் கூட இந்திய அரசாங்கத்துக்கிட்ட அவங்க சொல்லலை. இத்தனை நாள் ஆகும்பா எங்களுக்கு இந்த ஃபைட்டர் ஜெட்டை கிளியர் பண்ணுறதுக்கு அப்படின்றதையும் சொல்லலை. பார்க்கிங் பேமெண்ட்ஸும் டியூவில் இருக்க, அதை இன்னும் கட்டி முடிக்கலை. இப்போது இந்த விஷயத்தை பார்க்குறப்ப தான் இவங்களுக்கு எதுக்கு ரெண்டு விமானம் தாங்கி கப்பல்? அவங்களோட state of the art stealth போர் விமானம் சிக்கிக்கிட்டு இருக்கு, அதை தூக்கிட்டு போக முடியாத நபர்களுக்கு எதுக்கு அறுபத்தஞ்சாயிரம் டன்னில் இரண்டு விமானம் தாங்கி கப்பல்கள்? விமானத்தையே இவங்களால தூக்கிட்டு போக முடியலை அப்படின்றப்ப, அதாவது இந்தியா வந்து நம்ம ஹெல்ப் பண்ணுறோம் யூகேக்கு, இங்கே அதுதான் முக்கியமான ஃபேக்ட். நம்ம அவங்களுக்கு தேவையான எல்லா உதவியும் செய்கிறோம் அப்படின்றோம். அப்படி இருந்தும் அவங்களால இந்த விமானத்தை இங்கேருந்து தூக்கிட்டு போக முடியலன்றப்ப ராயல் நேவியோட ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ் எப்படி மித்த கண்ட்ரிஸோட சண்டை போடுவாங்க? இதுதான் இங்கே இருக்கிற மிகப்பெரிய குழப்பமே. இதனால தான் ராயல் நேவி வந்து ரொம்ப வீக்காயிருச்சு. ஒரு காலத்தில் எவ்வளோ பெரிய லெகசியை கொண்டுட்டு இருந்தவங்க இன்றைக்கி ஆள் அட்ரஸ் இல்லாமல் ஆயிட்டாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இன்றைக்கான காணொலியில் நான் சொன்ன செய்திகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள T P News பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.